வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு நிகழ்வு, ஒரு சின்ன நிகழ்வு, kamalahasan அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கிறாரு. அந்த நிகழ்வு குறித்து ஒரு சின்ன உரையாடல். நம்ம பொதுவாக மாநிலங்களவை உறுப்பினராக மாறுவதற்கு பல பல துறைகளிலிருந்து எடுத்து அதிலெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினரானது ரொம்ப முக்கியத்துவமாக வந்து பல மீடியாக்களில் காமிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து வந்து உரையாடலில் போகலாம். உழை kamalahasan வந்து ஒரு நல்ல உழைப்பாளி. அதுவும் இல்லாமல் திறமையான தனது திறமையை வந்து பல கோணத்தில் திரைத்துறையில் காமிச்சு நிரூபித்த ஒரு ஆள், நல்ல ஒரு பகுத்தறிவாளியும் கூட. இவர் வந்து இவருக்கு மாநிலங்களவை பதவி கொடுத்தது ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவருக்கான திறமைக்கு கிடைச்ச ஒரு நல்ல பரிசுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி திறமையான ஆட்களுக்கு நம்ம வந்து இது பண்ணணும், அவங்கள என்கரேஜ் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரியான இது. அவர் வந்து மக்களவை தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்ததாக கேள்விப்பட்டேன். அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. பரவாயில்ல, ஆனாலும் வந்து இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக மாறியிருக்காரு. இது வந்து வரவேற்கக்கூடியது தான். ஆனால் இதே மாதிரியான ஒரு அங்கீகாரம் எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைச்சதா? எல்லா உறுப்பினர், எல்லா உழைக்கும் அல்லது கடுமையாக உழைப்பும் தனது மூளையை வந்து செலவு செய்து இது பண்ணுற எல்லா மக்களுக்கும் கிடைச்சிச்சா? எல்லா துறையில் இருக்கிற உழைக்கிற மற்றும் திறமையான ஆட்களுக்கு கிடைச்சிச்சான்னா இல்லை தான். ஏன் வந்து இவருக்கு மட்டும் முக்கியத்துவம் கிடைக்குது அப்படின்னா அது வந்து திரைத்துறையில் இருந்த ஒரே காரணத்தினால தான். திரைத்துறை நம்ம மக்களும் வந்து என்னன்னா பண்பட்ட மக்கள் பகுத்தறிவாக எல்லா துறையிலையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு பல கோணங்களில் பார்த்து மதிப்பிடுறது இல்லை. திரையில பார்த்து திரையில வர்றதே அப்படின்ட்டு திரையில வர்றது மட்டும்தான் வந்து ஹைலைட்டடாகும். நம்ம வந்து அவங்க மட்டும்தான் வந்து உலகத்தில் இருக்கிற மாதிரியே திரைத்துறையும் ஊடகத்துறையும் காமிக்கிறது. இவங்களும் வந்து அதுக்கு மதி மயங்கி அவங்க மட்டும்தான் ஹைலைட்டடான ஆள், அவங்க மட்டும்தான் வந்து விஐபி அப்படின்னு நினைக்கிறதும், அவங்க உழைப்பை மட்டுமே பாராட்டுறதும் மக்கள் சைட்லேயும் பல தவறுகள் இருக்குது. ஸோ வந்து மக்கள் என்ன இது பண்ணோன்னா திரைத்துறை மட்டும் இல்லை, திரைத்துறை இல்லாத ஊடக வெளிச்சம் இல்லாத ஆட்களிலையும் அவங்களோட உழைப்புக்கும் ம மதிப்பளிக்கணும். அது நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், தூரத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும். எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி வந்து ஐஏஎஸ்ஸாக இருந்துட்டு நிறைய பேர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு வருவாங்க. சகாயம் போன்ற ஆட்கள்லாம் வந்தாங்க, கட்சி தொடங்கினாங்க. ஆனால் அவங்களால நிலைக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்களுக்கான ஊடக வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சகாயம்லாம் வந்து நிறைய உழைத்து இது பண்ணாலும் அவர் கட்சி தொடங்கினாரு, தேர்தலில் நிற்கிற அளவுக்கான போகிறதுக்கான சூழல் வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்களுக்கான திரை வெளிச்சம்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து சகாயம்லாம் வந்து சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் அல்லது மா வேற துறையிலிருந்து வரவங்களுக்கான வெளிச்சங்கள் இல்லாமல் போயிடுது. ஸோ நம்ம வந்து என்ன நம்ம வந்து நுகர்ற மாதிரி அவங்க செய்தாலும், ஊடகத்தில் இருக்கிறவங்களோ திரைத்துறையில் இருக்கிறவங்களோ செய்தாலும் ஒரு மாயபிம்பம் போட்டாலும் அதை தாண்டி வந்து யோசிக்க, இவங்க மட்டும்தான் வந்து ஹீரோ அப்படின்னு இல்லை. நிகழ்காலத்தில் வந்து நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. அவங்களையும் வந்து நம்ம சிந்திக்கணும், அவங்களையும் பார்க்கணும், அவங்களையும் வந்து முன்னேற்றணும். அவங்களும் மக்களவையோ மாநிலங்களவையோ போய் நிற்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதற்கு மக்களாகிய நாமளும் இந்த ஊடகமும், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஊடகமும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.